வணக்கம் நண்பர்களே. உலகம் முழுக்க ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மர்மமாய் ஒளிர்ந்து கொண்டிருக்கும் ஒரு சிவப்பு பொன், ஒரு சிறிய நார், ஆனால் அதற்கு சுமந்துள்ள மதிப்பு தங்கத்தையும் மீறிப் போகும் ஒரு அதிசயம். மனித நாகரிக வளர்ச்சியோடே சேர்ந்து பயணித்த ஒரு தினசரி மசாலா என்று சொல்ல முடியாத அளவுக்கு வரலாறும் அறிவும் நிறைந்த குங்குமப்பூ பற்றி இன்று நம்ம வீடியோவில் பேசப் போறோம். இந்த வீடியோ முழுவதும் நீங்க கேட்டிருக்கும் ஒவ்வொரு டீட்டெயிலும் உங்களுக்கு மெய்மறக்க வைத்துவிடும். ஒட்டுமொத்த குங்குமப்பூ பயணம், பிறப்பு, வரலாறு, வகைகள், பயன்கள், விலை, விவசாய ரகசியங்கள் இதெல்லாம் ஒரு பிரம்மாண்டமான கதை போல உங்களுக்காக ஒரு முழு மணி நேரத்துக்கு போகும் அளவுக்கு இந்த வாய்ஸ் ஓவர் உங்களை பிடித்து போட வைக்கும். காரணம், இது ஒரு சாதாரண தகவல் இல்லை. நம்ம முன்னோரின் 1000 ஆண்டுகளின் பயணத்தை ஒரு சிவப்பு நார் நம் கைகளில் வந்து சேர்த்திருக்கும் அற்புதமான தருணம். குங்குமப்பூ மனித வரலாற்றின் ஆரம்பத்திலிருந்தே சிவப்பு பொன் என்று அழைக்கப்பட்ட ஒரு மந்திரப் பொருள். இதன் தமிழ் பெயர் குங்குமப்பூ, சம்ஸ்கிருதத்தில் குங்குமம், ஆங்கிலத்தில் Saffron, அறிவியல் பெயர் குரோக்கஸ் சாட்டிவஸ். ஒரு ஊதா நிற மலரின் மனப்பகுதியில் இருக்கும் மூன்று மெலிந்த நார்கள்தான் இன்று உலக சந்தையை ஆட்சி செய்கிறது என்பது நம்ப முடியாத விஷயம். குங்குமப்பூவின் பயணம் கிமு 1100 யாராவ ஆண்டுகளில் பார்சிய மன்னராட்சியில் துவங்குகிறது. அவர்களின் அரச மண்டபங்களின் தரையில் குங்குமப்பூ தூவி வாசனை செய்யவும், மருத்துவத்தில் பயன்படுத்தவும், உணவுகளில் சேர்க்கவும் பயன்படுத்தியுள்ளார்கள். எகிப்தின் ராணி கிளியோபாட்ரா குங்குமப்பூ கலந்த நீரில் குளித்து ஸ்கின் க்ளோவை பெறுவதை தன் அழகின் ரகசியம் என வைத்திருந்தார். கிரேக்க நாட்டில் குங்குமப்பூ பற்றிய புராணங்கள் உருவாகின. குரோக்கஸ் என்ற இளைஞன் தெய்வீக ஒளியால் மலராக மாறி அதிலிருந்து குங்குமப்பூ பிறந்தது என்று சொன்னார்கள். ரோமப் பேரரசில் இது மருத்துவ பானமாகவும் பணக்கார மக்களின் விருந்துகளில் கலந்த ஒவ்வொரு உணவிலும் பெருமையாக பயன்படுத்தப்பட்டது. மத்திய யுகத்துக்கு வந்தபோது குங்குமப்பூவின் விலை தங்கத்தை விட அதிகமானது. ஒரு கிலோ குங்குமப்பூவின் விலை ஒரு சிறிய கிராமத்தின் நிலத்தின் மதிப்புக்கு சமமாக இருந்த பதிவுகள் உள்ளன. கலப்படம் செய்தால் மரண தண்டனையும் உண்டு. இதற்காக தனிப்பட்ட காவல் படைகளும் உண்டு. இவ்வாறு பாதுகாப்பு பெற்ற மசாலா உலக வரலாற்றில் வேறு எதுவும் இல்லை. இந்தியாவில் குங்குமப்பூ 11ஆம் நூற்றாண்டில் பார்சிய அறிஞர்கள் மூலம் காஷ்மீருக்கு வந்தது. உடனே அங்குள்ள குளிர் காலநிலையும் மென்மையான மண் மீதும் அதிகாலை பனித்துளியின் ஈரப்பதமும் இந்த மலருக்கு சரியான தாய்மண்ணாக மாறியது. அதிலிருந்து இன்று உலகம் காஷ்மீர் மோங்ரா என்றே உயர்தர குங்குமப்பூவை குறிப்பிடுகிறது. தமிழரின் கலாச்சாரத்தில் கூட குங்குமம், சிவப்பு நார், திருமண சின்னம், பெண்களின் அழகு, பூஜை ஆல் ஒன்றாக இணைந்திருக்கும். இதற்கே ஏன் உயிரின் நிறம் என்று பெயர் வந்தது என்பதற்கு வரலாறே பதில் சொல்கிறது. இப்போது உலக சந்தையில் குங்குமப்பூ மூன்று முக்கிய வகைகளில் வருகிறது. Kashmir Mongra, Iran Negin, Spain La Mancha. Kashmir Mongra நிறமும் வாசனையும் மிகவும் கனம். நெகின் நீளமான நார், லா மான்ச்சா மெடிட்ரேனியன் காற்றின் மணம் கொண்டது. பயன்களில் குங்குமப்பூ கண் பார்வையை மேம்படுத்தும், மன அழுத்தம் குறைக்கும், உடல் இரத்த ஓட்டத்தை தூண்டும், கர்ப்பிணிகளுக்கு மருத்துவர் அனுமதி அவசியம். லைட் வெப்பத்தை பராமரிக்கும், உடல் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்தும், ஸ்கினில் glow, pimples reduction, colour brightening இதெல்லாம் குங்குமப்பூ பால் காரணமாக வரும் பிரீமியம் எஃபெக்ட். உணவுகளில் ஒரு நார் போதும் சுவை மாறிவிடுவதற்கு பிரீமியம். உலகம் இதை பற்றி சொன்னா உலக சந்தையில் ஒரு கிலோ குங்குமப்பூ 3 லட்சம் முதல் 10 லட்சம் வரை. இந்தியாவில் 1 கிராம் 300 ரூபாய் 800 ரூபாய் வரை.
காஷ்மீர் மொங்கரா 1 கிராம் கூட 1000 ஆகும். ஏன் விலை இவ்வளவு? ஒரு மலரில் மூன்று நார்கள்தான். 1 கிலோ குங்குமப்பூ எடுக்க 1.5 லட்சம் முதல் 2 லட்சம் மலர்கள் தேவை. அதிகாலை 5 மணிக்கு மலர் திறக்கும் முன் கைகளால் அறுத்து, நார்களை எடுத்து, சூரியனில் மெதுவாக உலர்த்த வேண்டும். இதையெல்லாம் எந்த இயந்திரமும் செய்ய முடியாது. இதுதான் குங்குமப்பூவின் விலை, மதிப்பு, பெருமை. வளர்க்கும் முறையில் குளிர் காலநிலை அவசியம். 15 டிகிரி மரமணிக்கு மணல், களிமண் கலந்த மண். ஒரு ஏக்கருக்கு 60 கிலோ, 800 கிலோ பல்ப்ஸ். செப்டம்பர், நவம்பர் மலர்ச்சி. ஹார்வெஸ்டிங் காலை நேரத்தில் கையால் மட்டுமே. பின் நார்கள் ஒளியில் உலர்த்தி ஏர்டைட் ஜார். பிசினஸில் raw saffron selling, saffron milk mix, saffron cosmetics, saffron tea, export business, premium gifts எல்லாம் பெரிய மார்க்கெட். ஒரு ஏக்கர் நிலத்தில் 2 லட்சம் லாபம் கூட வரும். சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், யுனானி எல்லா மருத்துவங்களிலும் கூட குங்குமப்பூ முக்கிய பங்காற்றுகிறது. மொத்தத்தில் குங்குமப்பூ என்பது ஒரு மசாலா இல்லை. அது ஒரு வரலாறு, ஒரு உயிரின் நிறம், ஒரு நாகரிகத்தின் சின்னம், மனித வாழ்க்கையின் அசரீரமான சக்தி. உலக வர்த்தகத்தை செஞ்சுரீஸாக கண்ட்ரோல் பண்ணிய ஒரு மந்திர நார். பார்சிய மண்ணிலிருந்து உலக நாடுகளை கடந்தும் காஷ்மீரில் வேரூன்றியும் உலக சந்தையில் ரெட் கோல்டின் ராஜாவாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது இது நண்பர்களே. உலக வரலாற்றை மாற்றிய, மனித கலாச்சாரத்தை செதுக்கிய சிவப்பு நார்தான் குங்குமப்பூ. இன்னும் இனிமையான கதைகள், ஆழமான ரகசியங்கள், பிசினஸ் டிப்ஸ், விவசாய டெக்னிக்கலை ஆல் விரும்பினால் உடனே கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அருகில் இருக்கும் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் ஆழமான மர்மத்துடன் நாம் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.